தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வைகோவுக்கு எம்பி சீட் கிடையாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 2019ஆம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு 1+1 என்று தொகுதி இடஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஒரு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் தொகுதியும் வழங்கப்பட்டது. பாராளுமன்ற தொகுதியில் கணேசமூர்த்தி வெற்றி பெற்றார். ராஜ்யசபா தொகுதியில் வைகோ போட்டியிட்டு ராஜ்யசபா எம்பி ஆனார். நடைபெற்று முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி பாராளுமன்ற தொகுதி வழங்கப்பட்டது. வைகோ மகன் துரை வையாபுரி வெற்றி பெற்றார். ஆனால் ராஜ்யசபா தொகுதி பற்றி பேசிய போது, ராஜ்யசபா பதவி முடிவதற்கு இன்னும் ஓராண்டு காலம் உள்ளது, முடிவடையும் பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டனர். வருகிற ஜூன் மாதத்துடன் வைகோவின் ராஜ்யசபா எம்பி பதவி காலம் முடிவடைகிறது. அப்பொழுது மீண்டும் வைகோவுக்கு ராஜ்யசபா எம்பி வழங்கப்படுமா என்று வைகோவிடம் பத்திரிகையாளர்கள் கேட்டனர். நல்லது நடக்கும் என்றனர். ஆனால் திமுக வட்டாரமோ வைகோ அவர்களுடைய உடல்நிலை கருதி வைகோவுக்கு ராஜ்யசபா சீட் வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. அந்த தொகுதியானது, அந்த எம்பி சீட்டானது மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசனுக்கு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆகவே வைகோவுக்கு ராஜ்யசபா சீட் கிடைக்காது என்பது மட்டும் உறுதியாகிவிட்டது.